saudi tamil media நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் சவுதியில் பல ஆண்டுகளாக தமிழ் தொழிலாளர்களுக்கு வழிகாட்டியாக பல்வேறு சட்டத்திட்டங்களும் ஆலோசனைகளையும் வழங்கி வரும் சமூக ஆர்வலர் மேலப்பாளையம் இப்ராஹிம் அவர்கள். வாழ்த்துக்கள் திரு இப்ராஹிம்.
வாழ்த்துக்கள்.
சவுதி அரேபியாவில் வந்து இன்னும் ஒரு பல ஆண்டுகளுக்கு வந்து உலக அளவில் ஜாப் மார்க்கெட்ல வந்து சவுதி அரேபியா பீக்கா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி நம்ம செய்திகள் பார்க்குறோம். இப்போ இந்த ஜாப் மார்க்கெட்ல வந்து தமிழ் மக்கள் இதை எப்படி இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து அப்ரோச் பண்றது, இதை எப்படி நம்ம வந்து ஒரு படித்த இளைஞர் தமிழ்நாட்டில இருந்து சவுதி அரேபியா வரணும்னா எந்த மாதிரியான வழிமுறைகளை எல்லாம் அவங்க வந்து பின்பற்றணும்?
சவுதி அரேபியாவில் இப்போது ஜாப் மார்க்கெட் நல்லா இருக்குது. ஸோ நிறைய கம்பெனிஸ் வந்து அவங்க வந்து ரெக்ரூட் பண்ணுறாங்க. இங்கே உள்ள ஜாப் மார்க்கெட்டுக்கான பேஸ் வந்து நீங்கள் சர்ச் பண்ணுறதுக்கு லிங்க்டன் வெப்சைட்டை வந்து நீங்கள் வந்து சூஸ் பண்ணலாம். ஸோ லிங்க்டனில் நீங்கள் லாகின் பண்ணியிருந்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டிஸை இங்கே உள்ள ஹெச்ஆர்ஸ் வந்து அவங்க போஸ்ட் பண்ணுவாங்க. அதன் மூலமாக நீங்கள் அந்த ஜாப்க்கு அப்ளை பண்ணலாம். அல்லது அவங்களுடைய கம்பெனியுடைய கேரியர் வெப்சைட்டில் போயிட்டு அது மூலமாகவும் நீங்கள் அப்ளை பண்ண முடியும். அல்லது இந்தியாவில் உள்ள ரிப்யூட்டட் கன்சல்டன்ட் அவங்க மூலமாகவும் நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு சவுதி அரேபியாவிற்கு தாராளமாக வரலாம். இங்கே உள்ள ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இப்போ நிறைய இருக்குது. நிறைய புதிய புதிய ஜாப்ஸ் வந்து அவங்க வந்து ஓப்பனிங் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுடைய விஷனை வந்து கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு நிறைய பொறியாளர்கள் வந்து தேவைப்படுறாங்க. ஸோ எக்ஸ்பீரியன்ஸ் பொறியாளர்கள் தாராளமாக நீங்கள் வந்து உங்களுடைய ஜாப்பை வந்து இங்கே வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம்.
இப்போ நம்ம ஆன்லைன் போர்ட்டலை தவிர வேற டிராவல் ஏஜென்ட்ஸ் மூலயமா எந்த ஜாபும் நம்ம அப்ளை பண்ண முடியுமா? அதுக்கு என்ன மாதிரியான வழிமுறைகள்?
ட்ராவல் ஏஜென்சி அப்படிங்கிற அப்படிங்கிற பட்சத்தில் எந்த கம்பெனிஸ் வந்து அவங்க ரெக்ரூட் பண்ணுறாங்களோ அவங்க இந்தியாவில் உள்ள சில கன்சல்டன்ட்டில் அவங்க வந்து அவங்களால இங்கே வந்து மார்க்கெட்டில் வந்து சர்ச் பண்ண முடியாது இன்ஜினியர்ஸை. ஸோ அவங்க இந்தியாவில் உள்ள ரெப்யூட்டட் கன்சல்டன்ட்டில் அப்ரோச் பண்ணி எனக்கு இத்தனை இன்ஜினியர்ஸ் தேவைப்படுவாங்க, ஸோ நீங்கள் வந்து உங்களுடைய அவங்களுடைய சிவியை ஷார்ட் லிஸ்ட் பண்ணி எங்களுக்கு அனுப்புங்க, நாங்கள் இன்டர்வியூக்கு வருவோம் அப்படிங்குவாங்க. அந்த மாதிரி டைமிங்கில் தாராளமாக இன்டர்வியூவில் வந்து அட்டன் பண்ணலாம். இது நார்மல் பேசிஸில் தான் இந்த மாதிரி ப்ராசஸ் இருக்கும்.
இப்போ நம்ம ஜாப் மார்க்கெட்லேயோ ட்ராவல் ஏஜென்ட் மூலியமாவோ ஆன்லைன்லோ நமக்கு ஒரு ஜாப் கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால், அடுத்ததாக வந்து விசா ப்ராசஸிங். விசா ப்ராசஸிங்க்கு வந்து என்ன மாதிரியான வழிமுறைகள் இருக்கும்? இப்போ அந்த முதல்ல வந்து அந்த ஜாபுடைய நம்பகத்தன்மை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத கொஞ்சம் விளக்கமாக சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
இது ஒரு நல்ல கேள்வி. ஜாபுடைய நம்பகத்தன்மை வந்து சில நண்பர்களுக்கு வந்து நம்ம வந்து ஃபேஸ் பண்ணுறோம். ஜஸ்ட்டு கால் பண்ணி இது உண்மையா, இந்த ஆஃபர் வந்திருக்கு, இது உண்மையா அப்படின்னு கேட்குறாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த ஆஃபர் உண்மையா அப்படிங்கிறத அவங்க தான் வந்து தெளிவுபடுத்தணும். யார்கிட்டையும் போய் ஒரு ஆஃபரை உண்மையான்னு கேட்க முடியாது. யாராவது கால் பண்ணி உங்களுக்கு ஜாப் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அது உண்மையிலே ஃபேக் தான். ஜாப் அப்படிங்கிறது அவங்களுடைய கம்பெனி வெப்சைட்டில் உங்களுக்கு வந்து கால் ஃபால் வரும். அது மூலமாக உங்களுக்கு இன்டர்வியூ கண்டக்ட் பண்ணுவாங்க. அல்லது இந்தியாவில் நீங்கள் வந்து அவங்க இந்தியாவுக்கு வரும்பொழுது கன்சல்டன்ட் மூலமாக இந்தியாவில் வந்து நீங்கள் டேரெக்டாக போய் ஆன்லைன் டைரக்ட் இன்டர்வியூ அல்லது ஸ்கைப் மூலமாக இன்டர்வியூ அட்டன் பண்ணுவீங்க, அல்லது வெப்எக்ஸ் மூலமாக இன்டர்வியூ அட்டன் பண்ணுவீங்க. இந்த இன்டர்வியூ ப்ராசஸ் எல்லாம் ஒன் பை ஒன் கம்ப்ளீட் ஆனதுக்கு அப்புறம் then they will send they will send official offer letter from their official email. அந்த மாதிரி emails, official email from consultant அல்லது அஃபிஷியல் இமெயில் ஃப்ரம் கம்பெனி, இதை தான் நீங்கள் உறுதி உறுதிப்படுத்த முடியும். இது இல்லாமல் ஜஸ்ட் ஒரு ஆஃபர் லெட்டர் சென்ட் பண்ணிட்டு இது உண்மையா இது உண்மையா அப்படின்னு கேட்கும் பொழுது அது கண்டிப்பாக ஃபேக்காக தான் இருக்கும். நீங்கள் எந்த லூப் ஹோலில் அட்டன் பண்ணுறீங்களோ அந்த லூப் ஹோல் உங்களுக்கே தெரியும், நீங்கள் அட்டன் பண்ணியிருக்கீங்க, அவங்க மூலமாக தான் வந்துருச்சு அப்படிங்கும் பொழுது நீங்கள் வந்து தாராளமாக நம்பலாம்.
இப்ப விசா ப்ராசஸ் வந்து எவ்வளோ நாளா இருக்கும்? அதுக்கு என்ன மாதிரியான அ வழிமுறைகள்? அ ரெண்டாவது மிக முக்கியமா வந்து இப்போ நமக்கு ஆன்லைன்ல ஒரு ஜாப் கிடைக்குதோ, இல்ல டிராவல் ஏஜென்ட் ஏஜென்ட் மூலியமா ஒரு ஜாப் கிடைச்சு. நான் இப்ப கேட்டுட்டு இருக்கிறது ஃபுல்லா அந்த ஒரு படித்த இளைஞருடைய ஜாப்க்காக. ஸோ அப்போ அவங்களுக்கு வந்து எவ்வளோ கட்டணங்கள் வந்து வசூலிப்பாங்க? இப்ப டிராவல் ஏஜென்ட் எவ்வளோ சார்ஜ் பண்ணுவாங்க? இப்ப ஆன்லைன்ல நம்ம ஒரு ஜாப் எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னா, அதுக்கு எவ்வளோ நம்ம வந்து கட்டணங்கள் வரைக்கும் செலவு பண்ண வேண்டியது இருக்கும்? அ இங்க வர்றதுக்கு, சவுதி அரேபியா வர்றதுக்கு.
சி நீங்கள் ரெப்யூட்டட் கன்சல்டன்ட்ல நீங்கள் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா அவங்க எந்த சார்ஜஸுமே கேட்க மாட்டாங்க. ஏன்னா உங்களுக்கான எல்லா சார்ஜஸையும் இங்கே உள்ள கம்பெனிஸ் வந்து பேர் பண்ணி அவங்க ஜஸ்ட்டு அவங்களே எல்லா பேமெண்ட்டையும் பண்ணிடுவாங்க. நீங்கள் ஜஸ்ட்டு மெடிக்கல் அட்டன் பண்ணணும், அவங்க கிட்ட பாஸ்போர்ட்டை ச சப்மிட் பண்ணணும், அவங்க வீசா ப்ராசஸ் பண்ணுவாங்க, ஈவன் தோ டிக்கெட்ஸும் அவங்க பண்ணுவாங்க. ஸோ இதுதான் ஒரு ரெப்யூட்டட் கம்பெனியோடைய பாலிசிஸ். சில ஏஜென்சி வந்து அவங்க வந்து மெடிக்கல் நீங்கள் பண்ணணும், வீசா நீங்கள் ஸ்டாம்பிங்க்கு பணம் கொடுக்கணும், அல்லது நீங்கள் டிக்கெட்ஸு வந்து பண்ணணும் அப்படிங்குவாங்க. பட் நைன்டி பர்சன்டேஜ் ஏஜென்சி வந்து நல்ல ரெப்யூட்டட் கம்பெனிஸ் வந்து அவங்க தான் எல்லாமே பேர் பண்ணுவாங்க. நீங்கள் எந்த அமௌண்ட்டும் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்காது. இது நார்மல் ப்ரொசீஜர்.
ஓகே.
இன்கேஸ் உங்களுக்கு வந்து நீங்கள் பேமெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும் பட்சத்தில் ஒரு டுவெண்ட்டிலேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வரைக்கும் பே பண்ணுற மாதிரி இருக்கும்.
ஓகே. இப்ப அதுக்கான வழிமுறைகள் என்ன அப்படிங்கிறதையும் கொஞ்சம் தெளிவுபடுத்திடுங்களேன்.
வழிமுறைகள் என்ன அப்படிங்கும் பொழுது உங்களுக்கு இங்கிருந்து மினிஸ்ட்ரி ஆஃப் லேபர்லேருந்து வீசா வந்து ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. வீசாங்கிறது நேமில் வராது, ஜஸ்ட் உங்கள் ப்ரொஃபஷனில் வரும். உங்களுடைய டிகிரி இன்ஜினியராக இருக்கும் பொழுது இன்ஜினியருடைய வீசா கொடுத்துருவாங்க. ஒன்ஸ் வீசா இஷ்யூ ஆனதுக்கப்புறம் அவங்க இந்தியாவில் உள்ள ட்ராவல் ஏஜென்சிக்கு வக்காலா போடுவாங்க. எந்த ட்ராவல் ஏஜென்சி உங்களுக்கு வக்காலா வந்து கொடுக்குறாங்களோ அவங்க உங்களை காண்டாக்ட் பண்ணி நீங்கள் இருக்கக்கூடிய நியர்பை பிளேஸ் லைக் சென்னைனா சென்னையில் உங்களுக்கு வந்து மெடிக்கல் அரேஞ்ச் பண்ணுவாங்க, அல்லது ட்ரிவாண்ட்ரமில் வந்து அரேஞ்ச் பண்ணுவாங்க, அல்லது கொச்சின், இந்த ஏரியாக்களில் ஃபஸ்ட்டு நீங்கள் மெடிக்கல் வந்து காம்கா மூலமாக மெடிக்கல் அட்டன் பண்ணணும். ஒன்ஸ் மெடிக்கல் முடிஞ்சதுக்கப்புறம் they for one day or two days வந்து உங்களுக்கு வந்து ஃபிட் அப்படிங்கிற சர்டிஃபிகேட் வந்து மெடிக்கல் வந்து மெடிக்கலுடைய சென்டரில் கொடுப்பாங்க. அவங்க வந்து உங்களுக்கு ஃபிட் அப்படிங்கும் பொழுது நீங்கள் ஜஸ்ட் கால் பண்ணி உங்கள் ட்ராவல் ஏஜென்சியில் மோஃபா நம்பர் அப்படிங்கிறத ஒரு ஆப்ஷன் ஒன்று உண்டு. அதை ட்ராவல் ஏஜென்சி தான் உங்களுக்கு கொடுப்பாங்க. அந்த நம்பரை வந்து நீங்கள் வந்து மெடிக்கலில் கொடுத்துட்டீங்கன்னா அவங்க வந்து மெடிக்கல் ரிப்போர்ட்டை வந்து உங்களுக்கு ஒரிஜினலாக கொடுத்துருவாங்க. Then same travel agency finger print registration இப்போ சவுதி அரேபியாவுக்கு மேண்டட்டரி. ஸோ விஎஃப்எஸ்க்கு வந்து அப்பாயின்மெண்ட் போடுவாங்க. ஸோ விஎஃப்எஸ்ஸை விசிட் பண்ணணும். நீங்கள் வந்து அங்கே ஒரு அமௌண்ட் பே பண்ண வேண்டியிருக்கும், நியர்லி தௌசண்ட் ருபீஸ் கீழே. அந்த அமௌண்ட்டை பே பண்ணிவிட்டு தென் நீங்கள் வந்து ஃபிங்கர் பிரிண்ட் ரெஜிஸ்டர் பண்ணிட்டீங்கன்னா உங்களுடைய medical report, finger print registration, then உங்களுடைய பாஸ்போர்ட், இது எல்லாமே நீங்கள் வந்து ஏஜென்ட் கிட்ட சென்ட் பண்ணிட்டீங்கன்னா மும்பை அல்லது டெல்லியில் உங்கள் ஏஜென்சி இருப்பாங்க, அவங்க கிட்ட சென்ட் பண்ணிட்டீங்கன்னா அவங்க ஸ்டாம்பிங் பண்ணி கொடுத்துருவாங்க. இது எல்லா ப்ராசஸும் உங்களுக்கு வந்து மினிமம் ஒரு டென் டு ஃபிஃப்டீன் ஒர்க்கிங் டேஸில் உங்களுடைய விசா ப்ராசஸ் முடியும்.
ஓகே. இப்போ நம்ம அந்த visa processing ten to fifteen days பண்ணலாம்னு சொல்லி சொன்னீங்க. இப்போ வந்து ஒரு இன்ஜினியர்ஸ் வந்து இங்கே சவுதி அரேபியா வர்றாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், அவங்களுக்கு வந்து ஏதாவது சர்டிஃபிகேட் வேலிடேஷன் பண்ண வேண்டிய நிர்பந்தம் இருக்குதுங்களா?
கண்டிப்பாக பண்ணணும். முன்பு வந்து சவுதி அரேபியா வருவதற்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். நீங்கள் ஒரு ஜாப் அப்ளை பண்ணிட்டு உங்களுக்கு அட்டஸ்டேஷன் ப்ராசஸே minimum three to four months எடுத்துச்சு. மினிஸ்ட்ரி ஆஃப் எஜுகேஷன், கல்ச்சர், இந்த மாதிரி நிறைய அட்டஸ்டேஷன் இருந்துச்சு. இப்போ சவுதி அரேபியாவில் அந்த எல்லா அட்டஸ்டேஷனையும் ஹோல்டு பண்ணிட்டு அப்போஸ்டைல் அப்படிங்கிற ஒரு அட்டஸ்டேஷனுக்கு போயிட்டாங்க. இது வந்து யூரோப், அப்புறம் வந்து யூகே, கல்ஃப் கண்ட்ரிஸை பொறுத்த வரைக்கும் ஓமான், பஹ்ரைன், இவங்க கிட்டலாம் இந்த அப்போஸ்டைல் சிஸ்டம் இருக்குது. இந்த அப்போஸ்டைல் வந்து ஈஸியாக முடிஞ்சிடும். இதற்கு வந்து ஒர்க்கிங் டைம் வந்து ஒர்க்கிங் டேஸ் வந்து ten working days maximum. And அந்த அமௌண்ட் பார்த்தீங்கன்னா அந்த அப்போஸ்டைலுக்கான அமௌண்ட் வந்து மினிமம் த்ரீ தௌசண்ட்லேருந்து ஃபைவ் தௌசண்ட் வரைக்கும் உங்கள்கிட்ட ஏஜென்சி வந்து சார்ஜஸ் பண்ணுவாங்க. இந்த அப்போஸ்டைல் இருந்தால் போதுமானது. உங்களுடைய இன்ஜினியரிங் விசா வந்து அவங்க வந்து ஸ்டாம்பிங்.
இப்போ இன்ஜினியரிங் விசா வந்து ஸ்டாம்பிங் பண்ணுறதுக்கு சவுதி கவுன்சில்ஸ் ஆஃப் இன்ஜினியர்ஸ் அந்த மாதிரி ஏதாவது வழிமுறைகள் இருக்குதா? அது
இந்தியாவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு Saudi council of engineering earlier, அதாவது ப்ரீ அப்ரூவல் தேவையில்லை. ஜஸ்ட் உங்களுடைய இன்ஜினியரிங் டிகிரி சர்டிஃபிகேட் அப்போஸ்டைல் இருந்தால் போதுமானது. அவங்க வந்து ஸ்டாம்பிங் பண்ணி கொடுத்துருவாங்க. Out of India like Bahrain அல்லது கத்தார், ஓமானில் நீங்கள் வந்து உங்கள் கம்பெனி இருக்காங்க, அது மூலமாக நீங்கள் இங்கே ரிக்ரூட் ஆகுறீங்கன்னா அங்கே உள்ள விஎஃப்எஸ் அவங்க வந்து உங்களை ஃபஸ்ட்டே சவுதி கவுன்சில் ஆஃப் இன்ஜினியரிங்கில் வந்து அப்ளை பண்ண சொல்லுவாங்க. ஸோ அதை அப்ளை பண்ணி உங்களுக்கு அப்ரூவல் வந்ததுக்கு அப்புறம் தான் உங்களுடைய வீசாவை ஸ்டாம்பிங் பண்ணுவாங்க. அதற்கான டைமிங் வந்து மினிமம் டென் ஒர்க்கிங் டேஸ்லேருந்து தேர்ட்டி ஒர்க்கிங் டேஸ் வரைக்கும் டைமிங் இருக்கும். சவுதி கவுன்சிலில் உங்களுடைய சர்டிஃபிகேட்டை வெரிஃபிகேஷன்.
இப்ப நம்ம இந்த சவுதி அரேபியாவுடைய அந்த சவுதி கவுன்சில்ஸ் ஆஃப் இன்ஜினியர்ஸ்க்கு வழிமுறைகள் என்ன? அதனுடைய அ நிர் தேவையான ஆவணங்கள் அந்த மாதிரியான தகவல்கள் கொஞ்சம் குடுத்தீங்கன்னா நல்லாருக்கும்.
சவுதி கவுன்சில் ஆஃப் இன்ஜினியர்ஸ்க்கு வந்து இம்பார்ட்டன்ட் தேவை வந்து உங்களுடைய டிகிரியை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணதுலேருந்து ஃபைவ் இயர்ஸ் கண்டிப்பாக மேண்டட்டரியாக இருக்கணும். ஸோ உங்களுடைய யூனிவர்சிட்டி கம்ப்ளீஷனுக்கு அப்புறம் ஃபைவ் இயர்ஸ் இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு சவுதி கவுன்சில் ஆஃப் இன்ஜினியரிங்கில் ரிஜிஸ்டர் பண்ண முடியும். அதற்கு கீழே இருந்துச்சுன்னா அவங்க வந்து அக்செப்ட் பண்ண மாட்டாங்க, ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. ஸோ ஒரு இன்ஜினியர்ஸ் வந்து சவுதி அரேபியாவுக்கு வரதாக இருந்தால் அவங்களுடைய யூனிவர்சிட்டியை வந்து கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் ஃபைவ் இயர்ஸ்க்கு அப்புறம் தான் அவங்க இன்ஜினியர்ஸாக சவுதி அரேபியாவில் வந்து இன்ஜினியர்ஸாக ஒர்க் பண்ண முடியும். அது இல்லைன்னா ஒர்க் பண்ண முடியாது. ஸோ அதற்கு வந்து உங்களுடைய டிகிரி சர்டிஃபிகேட்டை நீங்கள் வந்து சவுதி கவுன்சிலில் அப்லோட் பண்ணணும். அதுக்கு உங்களுடைய பாஸ்போர்ட் காப்பி, தென் ஒரு ஃபோட்டோ, தென் கம்பெனியுடைய ஆஃபர் லெட்டர்ஸ், இது எல்லாமே ரிஜிஸ்டர் பண்ணதுக்கப்புறம் they will send your university to verification. அவங்க யூனிவர்சிட்டிக்கு வெரிஃபிகேஷனுக்கு சென்ட் பண்ணுவாங்க. அவங்க வெரிஃபிகேஷனில் நீங்கள் அங்கே தான் படிச்சீங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க சர்டிஃபிகேட் கொடுத்ததுக்கப்புறம் உங்களுடைய ஃபைனல் வெரிஃபிகேஷன் வரும். இதற்கான டைமிங் வந்து செவன் ஒர்க்கிங் டேஸ்லேருந்து த்ரீ மந்த்ஸ் வரைக்கும் டைமிங் எடுக்கும், பேஸ்ட் ஆன் your யூனிவர்சிட்டியோடைய ரிப்ளை பொறுத்து. ஸோ ஒன்ஸ் அது வந்ததுக்கப்புறம் you need to நீங்கள் வந்து சவுதி கவுன்சில் ஆஃப் இன்ஜினியரிங்கில் ரிஜிஸ்டர் பண்ணிடுவீங்க, மெம்பர்ஸ் ஆகிடுவீங்க. தென் நீங்கள் வந்து ஒரு இன்ஜினியர்ஸாக ஒர்க் பண்ணலாம்.
ஓகே. இப்ப வந்து நம்ம படித்த மக்கள் வந்து சவுதி அரேபியாவுக்கு வருக்க வருவதற்கான வழிமுறைகள்லாம் நெறைய சொல்லியிருக்கீங்க. அ இதுல வந்து எந்த மாதிரியான ஜாப்ஸ் வந்து நெறைய படித்த மக்களுக்கு வந்து சவுதி அரேபியால இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குது? எந்த எந்த டிகிரி பண்ணவங்களுக்கு நெறைய வாய்ப்புகள் இருக்குது?
டிகிரி பண்ணுறவங்களுக்கு எல்லாருக்குமே இங்கே ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. எலக்ட்ரிக்கல், சிவில், மெக்கானிக்கல் எல்லாருக்குமே வந்து இங்கே ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அதிகமாக இருக்குது. இப்போ லேட்டஸ்ட்டாக நம்ம பார்க்கும் பட்சத்தில் ஐடிஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து, ஐடி கம்பெனிலேருந்து நிறைய மக்கள் வந்து இங்கே வந்து ரெக்ரூட் ஆகுறாங்க. ஸோ ஐடிஸும் இங்கே வந்து பூம் ஆகிட்டு இருக்கு. ஸோ எல்லா இன்ஜினியரிங் டிகிரியுமே இங்கே வந்து அதிகமாக தான் ஒர்க்கிங் வந்து இருக்குது.
ஓகே. இப்ப படிக்காதவர்கள், அதாவது டிரைவர் விசால, அப்புறம் வந்து லேபர் விசால, ஹெல்ப்பர் விசால, டெக்னீஷியன்ஸ் விசாலயுமே, ஹவுஸ்மேட் விசால அந்த மாதிரிலாம் வர்றாங்க. வந்து நெறைய சிக்கல்கள்ல மாட்டிக்கிறாங்க. அவங்க பல்வேறு இடர்பாடுகளுக்கு இடையில வந்து அவங்க திரும்பியுமே ஊருக்கு செல்லக்கூடிய ஒரு சூழல்லாம் இருக்குது. அ அவங்கள ஜாப் மார்க்கெட்ல வந்து கொஞ்சம் ஈஸியாவும் நெறைய பேர் ஏமாத்திர்றாங்க. ஸோ இவங்க எந்த மாதிரியான கவனமா கவனங்கள வந்து அவங்க கவனப்படுத்திக் கொள்ள வேண்டும்? எந்த மாதிரியான வழிமுறைகள அவங்க ஃபாலோ பண்ணணும்? அவங்களுக்கு வேலைவாய்ப்பு இங்க சவுதி அரேபியால எப்படி?
See low profile see low profile people வந்து அவங்க நார்மலி எல்லாரையுமே நம்ம வந்து குறை சொல்ல முடியாது. மோஸ்ட்லி இங்கே வந்து நல்லா சக்ஸஸ்ஃபுல் ஆனவங்களும் இருக்காங்க. இங்கே உள்ள டொமஸ்டிக் ஒர்க்கர்ஸாக வந்தவங்களும் நல்ல ஜாப்லையும், அதாவது நல்ல வீட்லையும் ஒர்க் பண்ணுறாங்க. சில இடத்துல வந்து அவங்க வந்து நிறைய இஷ்யூஸஸ் ஃபேஸ் பண்ணுறாங்க. ஸோ இது வந்து அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்களுக்கு ஒரு தேவைக்கு அதிகமாக இங்கே சீக்கிரமாக வரணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும் பொழுது, ஏதாவது ஒரு வீசா எனக்கு கிடைக்குமா, அவங்க எதையுமே கிராஸ் செக் பண்ணுறது இல்லை. ஸோ இந்த மாதிரி கிராஸ் செக் பண்ணாமல் வேறு யாராவது சொல்கிறத வைத்தோ அல்லது சில பணத்தாசை பிடித்தவங்க அவங்க வந்து நான் வீசா வைத்திருக்கேன், நீ சவுதி அரேபியாவுக்கு வந்துடலாம் அப்படிங்கும் பொழுது அவங்க கிட்ட பணத்தை கொடுத்து ஏமாந்து இங்கே வந்து அவங்க ஃபேஸ் பண்ணக்கூடிய இஷ்யூஸ் அதிகம். சில கம்பெனிஸ் வந்து ரெக்ரூட் பண்ணுறாங்க ஏஜென்ட்ஸ் மூலமாக. அவங்க நல்ல டொமஸ்டிக் ஒர்க்கர்ஸில் வந்து நல்ல இடத்துல வந்து அவங்க வந்து மக அவங்களுடைய ஜாப்பை வந்து கொடுக்குறாங்க. ஸோ அதில் இருக்கிறவங்க நல்லபடியாக இருக்காங்க. ஸோ அதனால் எந்த ஒரு ஜாப்ஸ்க்கு வரதாக இருந்தாலும் நல்லா தரவாக செக் பண்ணிவிட்டு அந்த வரக்கூடிய இடங்கள் நல்ல இடங்களா, அவங்க கஃபீல் நல்லவங்களா, நல்ல ஜாபாக இருக்கா அப்படிங்கிற மாதிரி வந்தாங்கன்னா அவங்க நல்லா இங்கே ஸ்டடி பண்ண முடியும். அது இல்லாத பட்சத்தில் அவங்க வந்து நிறைய விஷயங்களை அங்கே ஃபேஸ் பண்ண முடியும்.
அவங்களுக்கு வேலை வாய்ப்பெல்லாம் சவுதி அரேபியால எப்படி இருக்கு? ஏன்னா இப்ப வந்து முதல்ல வந்து டிரைவர்ஸ் அப்படிங்கிற கேட்டகரியில வந்து நெறைய இருந்தாங்க. இப்ப இங்க வந்து என்ன பெண்களுக்கு என்ன வாகனம் ஓட்ட அனுமதி கிடைக்கப்பட்டதுக்கு அப்புறம் வந்து அதிகமா வந்து அ வேலைவாய்ப்புகள் அந்த ஃபீல்டுல வந்து குறைவாக இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்களே, அது எப்படி இருக்குது?
இல்லை, அந்த மாதிரி அதிகமாக இல்லை. சில இடங்கள்ல அந்த மாதிரி இருக்கும் பட்சத்தில் அந்த அந்த கஃபீல்ஸ் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க தனாசில் மாதிரி கொடுத்துட்றாங்க. நீங்கள் வேறு ஏதாவது வேலைகள் இருந்துச்சுன்னா நீங்கள் தய மாறலாம் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அவங்க ஒரு ஸ்ட்ரிக்ட்லலாம் இல்லை. ஸோ நிறைய நண்பர்கள் வந்து இருக்காங்க, கண்டினியூவாக தான் இருக்காங்க. அப்படி அவங்களுக்கு ஏதாவது ஒர்க்கில் வந்து ப்ராப்ளம் வரும் பொழுது அந்த வீட்டிலேயே அவங்க வந்து அடுத்த வீட்டுக்கோ அல்லது அடுத்த எங்கே ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கோ அவங்க வந்து சென்ட் பண்ணிடுறாங்க. ஸோ அதை பொறுத்த வரைக்கும் இங்கே எந்த ஒரு இஷ்யூஸும் இல்லை.
இப்ப இந்த ஹவுஸ் டிரைவர்ஸ்லாம் வந்து இண்டஸ்ட்ரியல் ஜாப் கிடைச்சுச்சுன்னா வேலைவாய்ப்பு மாத்தி மாறிக்கலாமா?
அதுக்கான நிறைய முகாந்திரங்கள் சரியாக வந்து தெரியவில்லை. சில நண்பர்கள் அவங்க வந்து சேஞ்ச் பண்ணதாக சொல்கிறாங்க, சில நண்பர்களுக்கு வந்து ஃபேஸ் பண்ணுறாங்க. ஸோ கம்ப்ளீட்டாக வந்து சில கம்பெனிஸ் வந்து டொமஸ்டிக் ஒர்க்கர் அப்படிங்கும் பொழுது அவங்க வந்து ரெக்ரூட் பண்ணுறது இல்லை. அவங்களுக்கான அந்த ஆப்ஷன்ஸ் வந்து அந்த போர்ட்டலில் வந்து சரியாக வந்து கிடைக்க மாட்டேங்குது. ஸோ அதனால் வந்து இந்த இந்த கொஸ்டின்ஸ்க்கு வந்து பாசிபிலிட்டிஸ் கம்மியாகவும் இருக்குது. சில இடங்கள்ல இந்த மாதிரி நடந்திருக்குங்கிறாங்க. ஸோ அது வந்து நம்ம ஃபீல்டில் இருக்கும்போது தான் தெரியும். மோஸ்ட்லி வந்து நைன்டி பர்சன்டேஜ் பாசிபிலிட்டிஸ் வந்து ரொம்ப கம்மி தான்.
ஸோ இந்த ஹவுஸ் டிரைவர்ஸ் வந்து முன்னை போல அதிகமான அளவுல வந்து வேலைவாய்ப்புகள் அவங்களுக்கும் காத்திருக்கு அப்படிங்கிறீங்களா?
கண்டிப்பாக.
ஓகே. இப்ப வந்து இந்த அ ஹவுஸ் மேட் அந்த மாதிரி வர்றாங்க இல்லையா? அவங்க வந்துட்டு இன்கேஸ் வேலை பிடிக்கல, அவங்க திரும்பி போணும்னா எந்த மாரியான வழிமுறைகள் வந்து அவங்க கடைபிடிக்க வேண்டியிருக்கும்?
சரி, யாருமே வந்து வேலை பிடிக்கல அப்படின்னு சொல்ல முடியாது. They have contract. இங்கே வந்து முசானத் வழியாக எல்லாருக்குமே இப்போ வந்து டொமஸ்டிக் வழியாக ஒர்க்கராக இருந்தாலும் முசானத் வழியாக அவங்க வந்து கான்ட்ராக்டை வந்து அவங்க வந்து சவுதி அரேபியாவுடைய மினிஸ்ட்ரி ஆஃப் லேபர் வந்து அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, முசானத் வழியாக கான்ட்ராக்டை வந்து அப்லோட் பண்ணியிருக்காங்க. ஸோ கான்ட்ராக்டை வந்து நீங்கள் ஃபுல்ஃபில் பண்ணிவிட்டு நீங்கள் தாராளமாக போகலாம். அதை வந்து நீங்கள் பிரேக் பண்ணிட்டு அல்லது ப்ரீச் பண்ணிட்டு போகிறீங்கன்னா அவங்க கேட்கக்கூடிய அந்த தொகையை வந்து நீங்கள் வந்து செலுத்தி விட்டு தான் போகணும். ஒன்ஸ் உங்களுடைய கான்ட்ராக்டை வந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்கன்னா you have full rights. நீங்கள் அந்த மாதிரி இருக்கும் பொழுது தாராளமாக மினி மினிஸ்ட்ரி ஆஃப் லேபரை வந்து நீங்கள் அப்ரோச் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அவங்க சப்போர்ட் பண்ணுவாங்க. ஸோ கான்ட்ராக்டை வந்து பிரேக் பிரேக் பண்ணிட்டு நீங்கள் போகிற மாதிரி இருந்துச்சுன்னா you have to pay. நீங்கள் பே பண்ணி
யா இது வந்து இத வந்து அ விட் டொமஸ்டிக் ஒர்க்கர்ஸ்க்கு மட்டும் கிடையாது. அனைத்து வகையான ஒர்க்கர்ஸ்க்குமே வந்து இருக்கக்கூடிய அந்த லேபர் லா மூலியமாக சொல்லப்பட்டுள்ள சட்டத்திட்ட வழிமுறைகளை பின்பற்றும்போது வந்து எந்த சிக்கலுமே கிடையாது.
அனைத்து
அத வயலேட் பண்ணா வந்து அவங்க அந்த வந்து ஃபேஸ் பண்ணக்கூடிய அதனுடைய சட்டத்திட்டம் என்ன சொல்லுதோ, அத நம்ம வந்து கடைபிடிக்க வேண்டிய கட்டாயம் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்ல வர்றீங்க.
Correct, exactly. சவுதி அரேபியாவுடைய மினிஸ்ட்ரி ஆஃப் லேபர் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு. அவங்க எல்லாருக்குமே நீதமாக நடக்கக்கூடியவங்க. ஸோ உங்களுக்கு உங்களுடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன், நீங்கள் வந்து உங்களுக்கு உங்களுடைய ஸ்டாண்ட் கரெக்டாக இருக்குது, நீங்கள் அநீதி இழைக்கப்பட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக they will support. அதற்கான நீங்கள் வந்து வெகுமதியை கண்டிப்பாக பெற முடியும்.
இப்ப அடுத்ததா வந்து நம்ம இந்த அ ஃபேமிலி விசா. ஏன்னா இப்ப வந்து சவுதி அரேபியால இருக்கக்கூடியவங்க ரெசிடென்ட்ஸ் வந்து அவங்களுடைய ஃபேமிலிய வந்து சவுதிக்கு அழைத்து வருவதற்கான நடைமுறைகள் என்னவா இருக்குது? அதுக்கு வாய்ப்பு இருக்கா?
உங்கள் வாய்ஸ் சரியாக கேட்கல, கொஞ்சம் ரிப்பீட் பண்ண முடியுமா?
ஓகே. இப்ப நம்ம சவுதியில இருக்கக்கூடிய ரெசிடென்ட்ஸ் இருக்கிறாங்க இல்லையா? அவங்க வந்து அவங்களுடைய ஃபேமிலிய வந்து சவுதி அரேபியாவுக்கு அழைத்து வரணும் அப்படின்னு சொல்லி சொன்னா, அதற்கான நடைமுறைகள் என்ன மாதிரி இருக்குது?
அதற்கான நடைமுறைகள் வந்து அவங்க இன்ஜினியரிங் ப்ரொஃபஷனாக இருக்கணும் ஃபஸ்ட்டு. அவங்களுடைய sponsor sponsor mean husband engineering அல்லது நான் இன்ஜினியரிங் டிகிரி, அதாவது டிப்ளமா இருக்கணும் அல்லது இன்ஜினியரிங் கேட்டகரியில் இருக்கணும். சவுதி கவுன்சிலில் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கணும். ஜஸ்ட் இன்ஜினியராக இருக்கும் பொழுது அவங்க ஆன்லைன்லேயே வந்து அப்ஷீர் மூலமாகவே வீசாவை வந்து அவங்க வந்து அப்ளை பண்ண முடியும். சில நண்பர்களுக்கு இந்த வீசாவுடைய கேட்டகரி வந்து ஆன்லைனில் வந்து ஃபுல்ஃபில் ஆகாது. ஸோ அவங்க வந்து விசி இஸ்திக்தாம் வழியாக வந்து அவங்க வந்து போகிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருக்கும் பட்சத்தில் அவங்க வந்து அவங்களுடைய டிகிரி சர்டிஃபிகேட் அல்லது டிப்ளமோ சர்டிஃபிகேட்டை வந்து இந்தியாவில் உள்ள எம்பசியில் அட்டஸ்ட் பண்ணியிருக்கணும், அப்போஸ்டில் வாங்கியிருக்கணும். இன்கேஸ் சவுதி எம்பசியில் அவங்க அட்டஸ்ட் பண்ணியிருந்தாங்கன்னா இங்கே மோஃபா வாங்கியிருக்கணும், அதை வந்து டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்கணும், மேரேஜ் சர்டிஃபிகேட் டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்கணும், குழந்தைங்களுடைய பெர்த் சர்டிஃபிகேட் டிரான்ஸ்லேஷன் பண்ணியிருக்கணும், கம்பெனியுடைய லெட்டர் ஹெட்டில் அவங்களுடைய சேம்பர் ஆஃப் காமர்ஸில் எவ்வளோ சேலரி வாங்குறாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து ஃபுல் டீட்டெயிலும் அவங்க வந்து மென்ஷன் பண்ணியிருக்கணும். எந்த இடத்துல அவங்களுக்கு சேம்பர் இருக்கோ கம்பெனியில், அந்த இஸ்திக்தாமில் தான் அவங்க அப்ளை பண்ண முடியும். அவங்க ஒர்க் பண்ணுறது ஜித்தால இருக்கலாம், பட் அவங்க கம்பெனியுடைய சேம்பர் ரியாதில் இருந்துச்சுன்னா அவங்க ரியாதுடைய சேம்பரோட இஸ்திக்தாமில் தான் போய் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். So two thousand riyal pay பண்ணணும். அப்பாயின்மெண்ட் எடுத்துட்டு அவங்க இந்தந்த டாக்குமெண்ட்ஸ் கொண்டு அவங்க வந்து சப்மிட் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு வந்து எல்லோ ஸ்லிப் வந்து கொடுத்துருவாங்க. ஸோ இதுதான் வந்து ஃபேமிலி ரெக்ரூட் பண்ணதுக்கான வழிமுறைகள். அவங்க அப்ஷீர் மூலமாக அவங்களுக்கு கிடைச்சிருந்துச்சுன்னா ஈஸியாக அவங்க வந்து அவங்களுடைய ஃபேமிலியை எடுக்கிறதுக்கான விசா டாக்குமெண்ட்டை அப்ஷீர் மூலமாகவே பெற முடியும்.
நீங்க
அப்ஷீரில் ஃபுல்ஃபில் ஆகலைன்னா இஸ்திக்தாம் வழியாக போகணும்.
நீங்க சொன்னதுல வந்து இப்ப ஃபேமிலிய கூப்பிடணும்னா, அவங்க கட்டாயம் ஏதாவது ஒரு படிப்பு வந்து படித்திருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருந்தீங்க. ஆ படிக்காதவர்களால ஃபேமிலிய கூப்பிட முடியாதுங்களா?
கண்டிப்பாக விசிட் விசால வந்து யார் வேணாலும் விசிட் விசால வந்து ஃபேமிலியை கூப்பிடலாம். பட் ரெசிடென்ட் விசால மினிமம் அவங்களுடைய ப்ரொஃபஷன் மேட்ச் பண்ணுற மாதிரி அவங்களுக்கு ஒரு டிகிரியோ அல்லது டிப்ளமோவோ இருக்கும் பட்சத்தில் அவங்க ஃபேமிலியை எடுக்க முடியும். And three thousand five hundred riyal அவங்களுக்கு சேலரி கண்டிப்பாக மஸ்டாக இருக்கும்.
இப்ப அந்த ஃபேமிலி இங்க எடுத்துட்டு வர்றாங்க சவுதி அரேபியாவுக்கு. அவங்களுடைய மனைவியோ, கணவனையோ வந்து வேலைக்கு அமர்த்தணும் என்றால், அதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா?
கண்டிப்பாக இருக்கு. நிறைய நண்பர்களுடைய ஒய்ஃப் வந்து ஜாப்ல வந்து இங்கே வந்து சேஞ்ச் பண்ணுறாங்க. ஸோ உங்களுக்கு எங்கே எந்த கம்பெனிஸ் உங்களை ரெக்ரூட் பண்ணுறாங்களோ அவங்க வந்து அஜீர் கான்ட்ராக்ட் மூலமாக ஃபஸ்ட்டு உங்களை ரெக்ரூட் பண்ணுவாங்க. Then they will change the sponsorship. இந்த மாதிரி ஸ்பான்சர்ஷிப் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க.
அதே மாரி இப்ப குடும்ப பெண்களாக இருக்கக்கூடியவங்க வந்து வேலைக்கு போக வந்து அனுமதி உண்டா அங்க?
கண்டிப்பாக உண்டு, எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை.
அப்ப எந்த மாதிரியான வேலைவாய்ப்புகள் வந்து அவங்களுக்கு அதிகமாக இருக்கும்னு நினைக்கிறீங்க?
டீச்சர்ஸ் ஃபீல்டு வந்து இங்கே அதிகமாக இருக்குது. அல்லது இந்தியாவில் அவங்க வந்து ஒர்க் பண்ணியிருப்பாங்க. லைக் வந்து அவங்க வந்து ஒரு அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்லேயோ அல்லது அட்மினிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்லேயோ, ஈவன் தோ இன்ஜினியரிங் டிபார்ட்மெண்ட்டில் அல்லது டிசைன் டிபார்ட்மெண்ட்டில், எல்லா டிபார்ட்மெண்ட்லேயும் அண்ட் ஐடி டிபார்ட்மெண்ட்ஸ், இது எல்லாமே உங்களுக்கு ஃபுல்ஃபில் ஆகும் பட்சத்தில் தாராளமாக நீங்கள் அப்ளை பண்ணலாம். உங்களுடைய கேரியர் வந்து கரெக்டாக மேட்ச் ஆகும் பொழுது உங்களுக்கு வந்து அந்த மேட்சிங் ஜாப் ப்ரொஃபைல் மேட்ச் ஆகிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து தாராளமாக அப்ளை பண்ணலாம். அவங்க வந்து உங்களை ரெக்ரூட் பண்ணுவாங்க.
நன்றி. பலவர பல தரப்பட்ட விசாக்கள் குறித்தான பல்வேறு தகவல்களை குடுத்து அ கொடுத்துள்ளீர்கள். அதுபோக நம்ம தமிழ் மக்கள்கள் வந்து எந்த மாதிரியான வேலைவாய்ப்பை தேடலாம், அதுக்கான வாய்ப்புகள் என்ன அப்படிங்கிறதையும் தெளிவாக விளக்கி குடுத்துள்ளீங்க. அ ரொம்ப நன்றி. அ உங்களுடைய இந்த பொன்னான நேரத்தில் எங்களுக்கு அ இதுபோல ஒரு பேட்டிய குடுத்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி.